அண்ணன் praise the Lord.
Praise Lord brother.
முகமுகமாய் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த எபிசோட்ல நாங்க என்ன பேச போறோம்? இன்னைக்கு பலவிதமான உபதேசங்கள் யூடியூப் மூலமாக ஒவ்வொருவருடைய இல்லத்திலும் வந்து கொண்டிருக்கிறது. அதுல குறிப்பான ஒரு உபதேசம், பெற்ற ரட்சிப்பை இழக்க முடியாது. இப்படி பேசுகிற போதகர்கள் பலவிதமான வார்த்தைகளை பேசுகிறார்கள். அவருடைய அந்த வார்த்தை பிரயோகம் என்ன, என்னென்ன வார்த்தைகளை தங்களுடைய உபதேசத்தை நிலைநிறுத்துவதற்காக, அந்த உபதேசத்தை மக்களிடம் திணிப்பதற்காக அவர்கள் என்னென்ன வார்த்தைகளை யூஸ் பண்றாங்க, அந்த வார்த்தைகள் வேதத்தின்படி சரியானதாக இருக்கிறதா என்பதைத்தான் இன்றைக்கு விவாதிக்க இருக்கிறோம். ஒரு சில வார்த்தைகளை நான் இப்பொழுது சொல்லுகிறேன். அநேக வார்த்தைகள் உண்டு. ரட்சிக்கப்பட்ட பின்பும் நாம் பாவம் செய்வதை நிறுத்தவில்லை. அதாவது பாவம் செய்து கொண்டிருக்கிறோம், பாவம் செய்து கொண்டுதான் இருப்போம். இது வேதத்தின்படி சரியா? ரெண்டாவது, ரட்சிக்கப்பட்ட பின்பும் பாவம் செய்தாலும் நாம் பரலோகம் போவோம், அல்லது பாவம் செய்து கொண்டே பரலோகம் போவோம், அல்லது பாவத்தோடு பரலோகம் போவோம். காரணம், எதிர்கால பாவமும் மன்னிக்கப்பட்டு விட்டது என்கிற அவர்களுடைய உபதேசம், ஒன் சேவ்ட் ஆல்வேஸ் சேவ்ட் என்கிற அவர்களுடைய உபதேசம். அப்ப ரெண்டாவது பாயிண்ட், பாவம் செய்து கொண்டே பரலோகம் செல்லுவோம். இந்த வார்த்தையை அவர்கள் அடிக்கடி பயன்படுத்துவதை நாம் பார்க்க முடிகிறது. மூன்றாவதாக, நம்மால் பாவம் செய்யாமல் வாழ முடியாது. இப்படி சில போதகர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த வார்த்தைகளை தொடர்ந்து அவர்கள் பேசுவதை பார்க்க முடிகிறது. இது வேதத்தின்படி சரியா? அண்ணன் கோவின் பிள்ளை அவர்களிடம் நாம் கேட்போம். அண்ணா, இந்த வார்த்தைகளை நீங்க எப்படி பார்க்கறீங்க?
சொல்லுங்க. பொதுவா இதை கேட்கும் போதே இது ஒரு பிரசங்கமா, இதுக்கு ஒரு போதகர் தேவையா அப்படின்னு தான் சொல்ல தோணும். ஏனென்றால் இந்த வார்த்தை இப்ப நம்ம எத்தனையோ வருஷம் ஆண்டவரை ஏற்று பயணித்துட்டு வாரோம். எந்த ஆலயத்திலேயோ எந்த ஊழியர்களோ பேசுனதில்லை. இப்ப இந்த யூடியூப்ல தான் இப்படிப்பட்ட வார்த்தைகளை கேட்க நேரிடுகிறது. சரி, இருந்தாலும் நம்ம வேத வசனத்தின் அடிப்படையில தானே அதை பார்க்கணும். முதலாவது நீங்க சொன்ன வார்த்தை, பாவம் செய்து ரட்சிக்கப்பட்ட பின்பும் பாவம் செய்து கொண்டுதான் இருக்கிறோம், பாவம் செய்வதை நிறுத்தவில்லை.
வேதத்துல அப்படி எங்கேயுமே சொல்லப்படவில்லை. ரட்சிக்கப்பட்ட ஒருவன் பாவம் செய்து கொண்டுதான் இருப்பான், பாவம் செய்து நிறுத்தவில்லை. நான் 1-2 வசனங்கள் உங்களுக்கு சொல்றேன். இதற்கு நேர் எதிரான வார்த்தைகள் தான் வேதம் சொல்கிறது. இப்போ ரோமருக்கு எழுதின நிருபம் 6ஆம் அதிகாரத்திலே பவுல் என்ன எழுதுகிறார்? 1ஆம் வசனம், ஆகையால் என்ன சொல்வோம்? கிருபை பெருகும்படிக்கு பாவத்திலே நிலை நிற்கலாம் என்று சொல்லுவோமா? கூடாதே. அப்போ ரட்சிப்புக்கு கிருபை உதவி செய்து, பாவம் பெருகின இடத்துல கிருபை பெருகிற்று, அந்த கிருபையினாலதான் நம்ம ரட்சிக்கப்பட்டு ஆக்கினை தீர்ப்புக்கு விடுதலை ஆயிட்டோம். ஏன்னா அப்ப நம்ம பாவியா இருந்தோம். ரட்சிக்கப்பட்ட பிறகு திரும்ப பாவம் செஞ்சா கிருபை பெருகும், நீ பாவம் செய்யலாமா? அந்த எண்ணம் உனக்கு வரலாமா? நிச்சயமா கூடாதுன்னு தெளிவா எழுதிட்டார். அடுத்த வசனம் சொல்றார் பாருங்கள், பாவத்துக்கு மரித்த நாம் இனி அதிலே எப்படி பிழைப்போம்? அது மாத்திரம் இல்ல, அதுக்கு பிறகு சொல்றார் 8ஆம் அதிகாரத்தை நீங்க வாசிச்சு பாத்தீங்கன்னா, மாம்சத்தின்படி பிழைத்தால் சாவீர்கள், ஆவியினாலே சரீரத்தின் செய்களை அழித்தால் பிழைப்பீர்கள். அப்ப இந்த வசனங்கள் எல்லாம் பாவம் செய்யக்கூடாது, பாவத்துல நிலைத்திருக்க கூடாது, பாவத்தை நிறுத்த மாட்டான்னு சொல்றாங்க. பேதுரு என்ன சொல்றார் பாருங்கள், 1 பேதுரு 4ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, 1 பேதுரு 4ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம், ஏனென்றால் மாம்சத்தில் பாடுகிறவன் இனி மாம்சத்தில் இருக்கும் காலம் வரைக்கும் மனுஷருடைய இச்சைகளின்படி பிழைக்காமல் தேவனுடைய சித்தத்தின்படியே பிழைக்கத்தக்கதாக பாவங்களை விட்டு ஓய்ந்திருப்பான், பாவங்களை விட்டு முடிச்சிருப்பான். அப்படிதான் அவர் சொல்லுகிறார். 1 யோவான்ல 5ஆம் அதிகாரத்துல யோவான் என்ன சொல்கிறார்? 18ஆம் வசனத்துல, தேவனால் பிறந்தவன் பாவம் செய்யான், பாவம் செய்ய மாட்டான், கூடாது மாட்டான், அப்படிதான் அவர் சொல்கிறார். அதே 3ஆம் அதிகாரத்தை வாசித்து பாருங்க, 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல என்ன சொல்லுகிறார்? அவரில் நிலைத்திருக்கிறவன் எவனும் பாவம் செய்கிறது இல்லை, பாவம் செய்கிறவன் எவனும் அவரை காணவும் இல்லை, அவரை அறியவும் இல்லை. 10ஆம் வசனத்துல சொல்லுகிறார். 8ஆம் வசனத்துல வாசிங்கன்னா, பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான், தேவனால் பிறந்தவன் எவனும் பாவம் செய்யான், அவருடைய வித்து அவனுக்குள் தரித்திருக்கிறது. இப்ப இந்த வசனங்கள் அனைத்தும் பாவம் செய்யக்கூடாது என்றும், பாவம் செய்யான் என்றும், செய்ய மாட்டான் என்றும், பாவத்தை நிறுத்துவான் என்றும் தான் வேதம் கூறுகிறதை ஒழிய, பாவம் செய்து கொண்டிருப்பான், பாவத்தை நிறுத்த மாட்டான் என்பதற்கான ஆதார வசனம் வேதத்துல இல்லவே இல்லை.
அப்போ இயேசுவால் தெரிந்து கொள்ளப்பட்ட அப்போஸ்தலர்கள் மூலமாக பரிசுத்த ஆவியானவர் எழுதி கொடுத்த நிருபங்களிலோ இப்படிப்பட்ட வார்த்தைகளை அவர்கள் பயன்படுத்தவில்லை அப்படி சொல்றீங்க, சரியா?
ஆமா, இல்ல, எதிரான வார்த்தைகள் இருக்கு.
ஓகே ஓகே, அதுக்கு எதிராக தான் வேதம் பேசுகிறது. இவங்க பேசுற வார்த்தைகளுக்கு எதிராக தான் பேசுது. ரெண்டாவது வார்த்தை, நாம் பாவம் செய்து கொண்டே பரலோகம் போவோம்.
ஆமா ஆமா,
நம்ம கடைசி செகண்ட் வரைக்கும் நம்ம பாவம் செய்யறதை நிறுத்த மாட்டோம். நாம பாவம் செய்துட்டு அப்படியே பாவத்தோட நம்ம பரலோகத்துக்கு போவோம்.
ம்,
இப்படி யாராவது போதிச்சிருக்காங்களா? அல்லது இப்படி ஏதாவது வசனங்கள் இருக்கிறதா?
அதுக்கும் எதிர்வசனம் தான் இருக்குது. பாவம் செய்து பரலோகத்துக்கு போக முடியும் அப்படின்னு இல்லை. வெளிப்படுத்தல் 21:27 வாசித்து பாருங்க, தீட்டுள்ளதும் அருவருப்பானது ஒன்றும் அங்க பிரவேசிக்க முடியாதுன்னு சொல்றாரு. அப்புறம் கலாத்தியர்ல எழுதும்போது பாருங்க, 5ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்துல இருந்து மாம்சத்தின் கிரியைகளை சொல்லிட்டே வராரு. விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காம விகாரம், அந்த பட்டியலை போட்டுட்டு அவர் சொல்றாரு பாருங்க, இப்படிப்பட்டவைகளை செய்கிறவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பதில்லை என்று முன்னே சொன்னது போல இப்பொழுதும் உங்களுக்கு சொல்கிறேன். டபுளா ரெண்டா சொல்றார். முன்னையே நான் சொல்லிட்டேன்ப்பா, இப்படி பாவத்துல செஞ்சுக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருந்தா தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள போக முடியாது அப்படின்னு நான் சொல்லிட்டேன், திரும்பவும் சொல்கிறேன்னு சொல்றாரு. அதே எபேசியர் 5ஆம் அதிகாரத்திலையும் சொல்றாரு பாருங்க, அதே மாதிரி மேலும் பரிசுத்தவான்களுக்கு ஏற்றபடி வேசித்தனம், மற்ற இந்த அசுத்தம், பொருளாசை இப்படி சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு, விபச்சாரக்காரனாவது அசுத்தனாவது விக்கிரகாரனாகிய பொருளாசைக்காரனாவது தேவனுடைய ராஜ்யமாகிய கிறிஸ்துவின் ராஜ்யத்திலே சுதந்திரம் அடைவதில்லை என்று அறிந்திருக்கிறீர்களே. இப்போ இந்த ரெண்டு வசனமும்
அது கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளுக்கா? அது கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளுக்கா அல்லது விசுவாசிகளுக்கா?
கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளுக்கு இது நிமித்தம் தான் வருது. இது நிமித்தம் கீழ்ப்படியாமையின் பிள்ளைக்கு ஆபத்து வருது அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? இந்த பாவத்து நிமித்தம் தான் அவனுக்கு ஆக்கணை தீர்ப்பு வருது. நீ கீழ்ப்படியாமையின் பிள்ளையா இருந்தா உனக்கு உண்டு. இப்ப நீ கீழ்ப்படிஞ்ச பிள்ளை ஆன பிறகும் இதனை செய்யக்கூடாது அப்படின்னாதான் கீழ்ப்படிஞ்ச பிள்ளைகளுக்கு ஆபத்து வருதுன்னா ஏன் அவருக்கு எழுதுறாரு? அவங்களுக்கு தானே சொல்றாரு.
அந்த வசனத்தை அந்த வசனத்தை முழுமையா வாசிச்சிருங்கண்ணே.
ஒருவனும் உங்களை வீண் வார்த்தைகளினாலே மோசம் போகாதபடிக்கு எச்சரிக்கையாருங்கள். சேர்த்தே சொல்லிட்டாரு. நீ பாவம் செஞ்சாலும் பரலாம் போயிடலாம் போயிடலாம்னு சொல்லிட்டு இருப்பான், இப்படி மோசம் பண்ணுவான், ஆனா அப்படி போக முடியாதப்பா அப்படிங்கிறத எச்சரிப்போட அவர் சொல்லிட்டார்.
அடுத்த வசனம், அடுத்த வசனம், அப்படிப்பட்டவர்களுக்கு பங்காளிகள்.
அவர்களுக்கு பங்காளிகள் ஆகாது,
ஓகே,
பங்காளிகள் ஆகாதிருங்கள். அப்புறம் பாருங்க, அவர் சொல்றாரு பாருங்க, முற்காலத்திலே நீங்கள் முற்காலத்துல அப்படி இருந்தீங்க, கர்த்தருக்குள் வெளிச்சமாய் இருக்கிறீர்கள், வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள். அப்ப இவ்வளவு தெளிவா சொன்ன பிறகு பாவத்துல பரலோகம் போலாங்கிறது நேர் எதிரான ஒரு கருத்து தான். கொலோசையர்லையும் சொல்றாரு பாருங்க, ஆகையால் விபச்சாரம், அசுத்தம், மோகம், துர்ரிச்சை, விக்கிரகார பொருளாசை இவைகளை பூமியில் உண்டு பண்ணுகிற உங்கள் அவயவங்களை அழித்து போடுங்கள்.
சொல்லுங்க சொல்லுங்க.
கீழ்ப்படியாமையின் இவைகளின் பொருட்டே கீழ்ப்படியாத பிள்ளைகள் மேல் கோபாக்கனை வரும். அப்ப என்ன சொல்றாரு? நீ அழிச்சு போடுங்காரு.
ரட்சிக்கப்பட்டவர்கள் அழிச்சு போடணும்னு ஓகே.
ஆமா, அப்ப அழிக்காம இருந்தா ஆபத்துன்னு தானே அர்த்தம். அதனால எல்லா வசனமுமே
அப்போ மூணாவது வார்த்தை, அவங்க சொல்லக்கூடிய மூணாவது வார்த்தை, பாவம் செய்யாம நம்மளால வாழ முடியாது, நாமெல்லாம் பாவ சுவாபத்துலதான் இருக்கிறோம், நம்மளால பாவம் செய்யாம வாழ முடியாது அப்படின்னு சொல்றது இல்ல, நீங்க அழித்து போடுங்கள் தான் சொல்லுது வசனம்.
ம் ம் ஆமா. ம்.
பாவம் செய்யாம வாழ முடியாதா அப்போ?
வேதம் சொல்லுது செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு, செய்ய மாட்டான்னு சொல்லிட்டு, அப்படி பார்க்கும்போது முடியாத ஒண்ண நம்ம மேல வேதம் திணிக்குமா? செய்யாமல் வாழ முடியாது அப்படின்னு சொன்னா வேதம் செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாரா?
அப்போ
அப்ப அதுக்காக வசனம் சொல்லுது பாருங்க. ரோமர் 6 வாசிங்கன்னா, நீங்கள் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடியால் பாவம் உங்களை மேற்கொள்ள மாட்டாது. அப்ப பாவம் செய்யாம பாவத்தை நம்ம மேற்கொண்டு வாழ முடியும் அப்படிங்கறத அந்த வேதவசனம் தெளிவா சொல்லுது. அது மாதிரி நிறைய பாருங்க, ஆட்டுக்குட்டி அவன் ரத்தத்தினாலும் சாட்சியின் வசனத்தினாலும் அவனை ஜெயித்தார்கள். அதே 1 யோவான்ல எழுதுறார், வாலிபரே நீங்கள் பொல்லாங்கனை ஜெயித்ததினால் எழுதுகிறேன். அப்போ நம்மால ஜெயிக்க முடியும். உலகம், மாமிசம், பிசாசு, இது மூணு தான் பாவத்துக்கு காரணம். இந்த பொல்லாங்கனை, உலகத்தை, மாம்சத்தை நம்மால ஜெயிக்க முடியும், ஜெயித்து வாழ வேண்டும். அப்ப ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறது வேதத்தினுடைய வார்த்தையில பவுலே சொல்லுகிறார், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. வெளிப்படுத்தல 7 சபைகளிலேயும் ஆவியானவர் சொல்றார், ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ, ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ. அப்ப ஜெயம் கொள்ள முடியும், ஜெயம் கொண்டு வாழ வேண்டும், அவ்வளவுதான் தெளிவா சொல்லுது. அதனால பாவம் செய்யாம வாழ முடியாது முடியாதுன்னு சொல்றதெல்லாம் இவங்களுடைய கருத்தை ஒழிய வேதம் அப்படி சொல்லல.
அப்போ இப்போ இவங்க பேசுற வார்த்தைகள் எல்லாம் வேத வசனத்துக்கு எதிரா இருக்கு. வேத வசனம் சொல்லுகிற பாணியில, வேதத்தை போதித்தவர்கள் போதித்த பாணியில இவங்க போதிக்கல, தங்களுடைய கருத்தை வலியுறுத்துவதற்காக.
ஆமா ஆமா,
இது பொதுவா வந்து எதிராக வசனத்தை பேசுறது யாரு?
அது ஒண்ணும் பெரிய ஆச்சரியம் இல்ல, இது ஆதியிலேயே நடந்ததுதான். அப்ப பாருங்க, ஆதாம் ஏவாள்கிட்ட ஆண்டவர் சொல்றாரு, நீ சாகவே சாவாய். பிசாசு சொல்றான் சாகவே சாக மாட்டாய். ஆனா அந்த வார்த்தையை கேட்கும் போது இனிமையா இருக்கும் பாத்தீங்களா? ஏ நீ செத்து போவான்னு சொல்றதை கேட்கறதுக்கு யாரும் பிரியம் வராது. நீ சாகவே சாக மாட்டான்னு சொன்னா ரொம்ப இனிமையா இருக்கும். அது பிசாசு தெரியும். ஆண்டவர் வந்து இனிமையை பேசல, அவர் உள்ளத உண்மையா பேசுறாரு. அதே மாதிரி இப்ப வேதமும் உண்மையா பேசுது. எப்ப நீ பாவம் செய்யக்கூடாது.
பிசாசு அப்படியே ஆப்போசிட்டா சொல்றான்.
பிசாசு ஆமா ஆப்போசிட்டா.
தேவன் ஒண்ணு சொன்னா அதுக்கு நேர் ஆப்போசிட்டா.
அப்படி எதிரா பேசுறது வந்து மக்களுக்கு இனிமையா இருக்கும். இப்ப பாருங்களேன், பாவம் செய்யாத, நீ அதை செய்யாத, இதை போகாத அப்படின்னு சொன்னா அது கொஞ்சம் கஷ்டம். நீ செஞ்சாலும் ஒன்னும் பிரச்சனை இல்லைங்கும் போது ரொம்ப இனிமையாயிருது இல்லையா? அதனால இந்த உபதேசத்தை நிறைய பேர் பின்பற்றுறதுக்கு வாய்ப்பா இருக்கும். ஏன்னா ஏவாள் அப்படிதான் விழுந்தா.
இப்ப இவங்க கூட கேட்பாங்க, அதெல்லாம் பழைய ஏற்பாடு அப்படின்னு. ரொம்ப ஆவியானவர் ஞானமா சபைக்கு அழகா எழுதி வச்சுட்டாரு பாருங்க. 2 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரத்துல அதே வார்த்தையை யூஸ் பண்றாரு பாருங்க. ஆகிலும் சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது போல உங்கள் மனதும் கிறிஸ்துவை பற்றிய உண்மை நின்று விலகும்படி கெடுக்கப்படுமோ என்று பயந்திருக்கிறேன். தந்திரத்தினால எதிரான வார்த்தையை சொல்லி ஏவாளை வஞ்சிச்சுட்டு அதே நிலை உங்களுக்கு வரும், வரக்கூடாது, ஐயோ வந்துருமோ எனக்கு ஒரு பயம் அப்படின்னு பவுல் சபைக்கு எழுதிட்டார். அதுதான் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. அப்படியே எதிரா ஆண்டவருடைய வார்த்தைக்கு பேசிட்டு சாத்தான் பேசும்போது அந்த ஏவாளுக்கு அதை கண்டுபிடிக்க முடியல பாருங்க. ஏன்னா அவனுக்கு உன் கண்ணு திறக்கப்படும், அப்படி இருக்கும் அப்படி இருக்கும், நீ விசுவாசிச்சா மட்டும் போதும், நீ எதுவுமே செய்யாண்டாங்கும் போது மக்களுக்கு ரொம்ப ஈஸி ஆயிருது இல்லையா? அதனால அன்னைக்கு ஏவாள் வஞ்சிக்கப்பட்டது மாதிரி ஒரு கூட்டம் இந்த போதனையில வஞ்சிக்கப்பட்டு விழுந்து கிடக்குறாங்க. ஆனா யாரும் இப்படி போதிக்கல. இப்போ நம்ம வேதத்தை போதிச்ச நீங்களும் இருக்கீங்க, நானும் ஆண்டவருக்குள்ள வந்து 40 வருஷம் ஆச்சு. இப்படிப்பட்ட ஒரு போதனைய யாரும் போதிச்சதா இல்லை. இன்னைக்கு நம்ம அந்த கள்ள தீர்க்கதரிசியில சொல்றோம், அவங்க கூட இந்த விஷயத்த பேச மாட்டாங்க, பாவம் செய்யக்கூடாது அப்படிதான் சொல்றாங்களே ஒழிய இந்த மாதிரி போதனை கொடுக்கல.
இல்ல கள்ள தீர்க்கதரிசிகளை இப்படி
அந்த அளவுக்கு இது ஒரு மோசமான போதனை. வேதத்துல எப்படி போதிச்சாங்க பாருங்க. நான் எபேர்ட்ட சொல்லிட்டோம், பிரியமான பிள்ளைகளை.
ஒரு பாயிண்ட் என்ன, ஒரே ஒரு பாயிண்ட். நீங்க இத கேட்கிறவங்களுக்கு ஒரு தெளிவு வரணுங்கிறதுக்காக தான் நம்ம பேசிட்டு இருக்கிறோம். பிரியமானவர்களை நல்லா கவனிச்சுக்கங்க.
ம்
வேதம் ஒரு கருத்தை சொல்லுகுதுன்னா அதுக்கு எதிரான ஒரு கருத்தை ஒரு மனுஷன் பேசினான்னா இருதயத்தின் நிறைவை தான் வாய் பேசும். அப்ப நீங்க அதை பகுத்தறியக்கூடிய தன்மை உங்களுக்கு இருக்கணும்.
ம்
நல்லா கவனிங்க.
ம் ம்
வேதம் என்ன சொல்லுகிறது? பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிப்பது இல்லையே. இப்படி சொன்னா சில போதகர்கள் தம்ப்நெயில் போடுவாங்க, பரிசுத்தம் இல்லாமல் நாம் கர்த்தரை தரிசிக்கலாம்.
ஆமா
இப்படி போட்ட உடனே நீங்க உஷாராயிரணும்.
ஆமா.
இவருடைய போதனைக்கு நாம ஒதுங்கி இருக்கணும், விலகி இருக்கணும். ஏன்னா கடைசி காலத்துல வரக்கூடிய உபதேசம் இப்படி நூதனமா தான் இருக்கும்.
ம்
நூதன உபதேசம் தான் வரும்.
ம் ம்
அதை நாம கவனமா நாம் தான் வேதத்தை தியானித்து எந்த மனிதர்கள் மூலமாகவும் வேதத்தை கற்றுக்கொள்ளாமல், எல்லாருடைய பிரசங்கத்தை நீங்க கேளுங்க, ஆனா வேதத்தை நீங்க வாசிச்சு நலமானதை தெளிவாக ஆவியானவர் உணர்த்துற விதமாக புரிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்க பேசிட்டு இருக்கிறோம். சரியா? வேதம் ஒரு வசனத்தை சொல்லுதுன்னா எவ்வளவு துணிகரமா இருந்தா இப்படி ஒரு வசனம் வேதத்துல இருக்கு, பரிசுத்தம் இல்லாமல் ஒருவரும் கர்த்தரை தரிசிப்பதில்லையே. ஆனா இப்ப இவங்க என்ன ஆசைப்படுறாங்க? பரிசுத்தம் இல்லாமல் கர்த்தரை தரிசிக்க ஆசைப்படுறாங்க. அந்த தங்களுடைய உபதேசத்தை நிலைநிறுத்துவதற்காக அந்த வசனத்தையே மாத்தி ஒருத்தரால தம்ப்நெயில் வைக்க முடியுதுன்னா நீங்க யோசிச்சு பாருங்க. சரியா?
ம்
ஆனா அப்போ வேதம் எப்படி போதிக்கிறது? வேதத்தை போதித்த போதகர்கள் எப்படி போதிச்சாங்க?
மக்களை உற்சாகப்படுத்துவதற்காக எப்படி போதிச்சாங்க?
அப்ப வேதம் அதாவது நீங்க நம்ம நிறுவங்கள் முழுசுமே பார்க்கும்போது ஒரு பக்கம் ஒரு நம்பிக்கை, இன்னொரு பக்கம் எச்சரிப்பு, அப்படிதான் கொடுக்காங்க. இப்ப நான் ஒரே ஒரு இந்த வேதம் முழுதும் இருக்குது, இப்ப நான் ஒரு அதிகாரத்தை மட்டும் லேசா சுட்டி காட்டுறேன் எப்படி போதிக்கணும், எப்படி போதிச்சாங்க. 1 தெசலோனிக்கேயர் 4ஆம் அதிகாரத்தை எடுத்துக்காங்க. அன்றியும் சகோதரரே, நீங்கள் இன்னின்ன பிரகாரமாய் நடக்கவும், இப்படி இப்படிதான் நடக்கணும், இன்னின்ன பிரகாரம்னா எப்படி எப்படி நடக்கணுங்கிற கட்டளைகள் நியமங்கள் கொடுக்கப்பட்டிருக்குது. இவங்க பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாட்டை தான் அவர் சொல்றாரு. இன்னின்ன இவங்க என்ன பேசுறாங்க, ரட்சிக்கப்பட்ட பின்பு நீ எப்படியும் வாழலாம், சுதந்திரமாய் வாழலாம், விருப்பம் போல வாழலாம். ஆனா அவர் சொல்ல இன்னின்ன பிரமாய் நடக்கவும் தேவனுக்கு பிரியமாய் இருக்கவும் வேண்டும் என்று. இவங்க சொல்றாங்க தேவனுக்கு பிரியமா இல்லாட்டாலும் பாவம் செஞ்சாலும் தேவன் நம்ம மேல அன்பாதான் இருப்பாருன்னு. ஆனா தேவனுக்கு பிரியமாய் இருக்க வேண்டும் என்றும் நீங்களால் எங்களால் கேட்டு ஏற்றுக்கொண்டபடியே அதிக அதிகமாய் தேரும்படிக்கு கர்த்தராகிய இயேசுவுக்குள் உங்களை வேண்டிக் கொள்கிறேன். எப்படி போதிக்கிறார் பாருங்க. எங்கிட்ட கற்றுக்கொண்டபடி தேரணும். கர்த்தராகிய இயேசுவினாலே நாங்கள் உங்களுக்கு கொடுத்த கட்டளைகளை அறிந்திருக்கிறீர்களே. இது எப்படியே கட்டளைலாம் நமக்கு ஒண்ணும் கிடையாது, கட்டளையே நம்ம பின்பற்ற வேண்டியதில்லை, கைப்படிக்க.
ஒண்ணும் கிடையாது, ஒண்ணும். விசுவாசம் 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 விசுவாசம்.
அப்போ ஆமா, கட்டளை கை கொள்ள வேண்டியதே இல்லை.
விசுவாசத்தையே சரியா புரிஞ்சு கொள்ளாம, விசுவாசத்தையே சரியா புரிஞ்சு கொள்ளாம விசுவாசம் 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 விசுவாசத்தையும் சரியா புரிஞ்சு கொள்ளல. அதான் உண்மை. விசுவாசம்னா என்ன? விசுவாசத்துக்குள்ள என்னென்னலாம் இருக்கு? இயேசுவை விசுவாசித்தவர்கள் எப்படி கற்றுக் கொடுத்தார்கள் சபைக்கு?
பாருங்க, அழகா சொல்ற பாருங்க, கட்டளைகளை அறிந்திருக்கிறீர்களே. ஏன்னா இயேசுவே சொல்லிட்டாரு, ஞானஸ்நானம் கொடுத்து நான் கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இப்ப அப்போஸ்தலர்கள் இயேசுவினிடத்துல என்ன கட்டளையெல்லாம் பெற்றாங்களோ அதை தான் உபதேசிக்காங்க. கட்டளையே உனக்கு கிடையாதான். அப்ப ஏன் இவர் கட்டளைகளை அறிந்திருக்கிறீர்களே, நீங்கள் பரிசுத்தம் உள்ளவர்களாக வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. அந்தபடி இந்த ஒரு பகுதியே முழு விடையும் இருக்கு பாருங்க. நீங்கள் பரிசுத்தமுள்ளா இருக்கணும், பாவம் செஞ்சுக்கிட்டே இரு, அந்த மூணு இது அடியில அடிபட்டு போதான் இருக்கிறது. அந்தபடி நீங்கள் வேசி மார்க்கத்துக்கு விலகியிருந்து தேவனை அறியாத அஞ்ஞானிகளைப் போல மோக இச்சைக்குட்படாமல் உங்களில் அவனவன் தன் தன் சரீர பாண்டத்தை பரிசுத்தமாயும் கனமாயும் ஆண்டு கொள்ளும்படி அறிந்து, இந்த விஷயத்தில் அங்க சொன்னது திரும்ப சொல்றாரு பாருங்க, இந்த விஷயத்தில் ஒருவனும் மீறாமலும் தன் சகோதரனை வஞ்சியாமலும் இருக்க வேண்டும். முன்னே நான் உங்களுக்கு சொல்லி சாட்சியாக எச்சரித்தபடியே இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாவற்றையும் குறித்து கர்த்தர் நீதியை சரிக்கட்டுகிறவராயிருக்கிறார். இவங்க சொல்றாங்க ஆக்கணை தீர்ப்பு கிடையாது, உனக்கு நீதி கிடையாது. அப்ப யாருக்கு நீதியை சரிக்கட்ட போறாரு? கேட்டுக்கிறார். தேவன் நம்மை அசுத்தத்திற்கு அல்ல பரிசுத்தத்துக்கு அழைத்திருக்கிறார். ஆகையால் அசட்டை பண்ணுகிறவன் மனுஷரை அல்ல, தமது பரிசுத்தாவியை நமக்கு தந்தருளின தேவனையே அசட்டை. எப்படி தெளிவா போதிக்காங்க.
இத நீங்க போதிச்சீங்கன்னா, இத நீங்க பேசுனீங்கன்னா நீங்க முட்டாளுங்கிறார் ஒருத்தர்.
ஆமா, ஆமா,
யூடியூப்ல ஒருத்தர் உங்களை முட்டாளுங்கிறாரு.
ஆமா,
கர்த்தர் நீதிபரர்னு சொன்னா நீங்க முட்டாளா? இது எப்படி இருக்கு பாருங்க.
ஆமா, நமக்கு ஒண்ணும் தெரியாதான்.
அப்புறம் நீங்க கட்டளைன்னு சொன்னது என்ன, நீங்க கட்டளைன்னு சொன்னீங்க, இதையும் திருச்சி எளிதா பேசிடுவாங்க. நீங்க நியாயப்பிரமாணத்தை சொல்லல, நீங்க இயேசு கிறிஸ்து அப்போஸ்தலர்களுக்கு சொன்ன கட்டளையை தானே நீங்க சொல்றீங்க, அதை தானே அவங்க போதிச்சாங்க.
ஆமா.
நியாயப்பிரமாணத்தை நீங்க பேசல இப்போ, ஏன்னா கட்டளைன்னு சொல்றது சிலர் வந்து
இப்போ நம்ம இயேசு இயேசு அது எதவா இருக்கட்டும், இயேசு என்ன சொன்னாரு? நான் கட்டளையிட்ட கை கொள்ளும்படி உபதேசம் பண்ணுங்கன்ட்டாரு. இப்ப இவர் சொல்ற நாங்கள் கொடுத்த கட்டளைகளை அறிந்திருக்கிறீர்களே. அப்ப அது எந்த கட்டளை? வேதத்துல சொல்லியிருக்கு, கட்டளை கொடுத்துருக்கு, அதைத்தான் நம்ம சொல்றோம். அதே பாருங்க, அப்புறம் என்ன போதிக்கிறார் பாருங்க. 1 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரத்துல பவுல் எப்படி சொல்ற பாருங்க, விசுவாசிகளாகிய உங்களுக்குள்ளே நாங்கள் எவ்வளவு பரிசுத்தமும் நீதியும் பிழையின்மையுமாய் நடந்தோம் என்பதற்கு நீங்கள் சாட்சி. ஒரு ஊழியக்காரன் நான் எப்படி நடந்தேன் அப்படின்னு சொல்றாரு. கொரிந்தியர்ல சொல்றார் 11:1, நான் கிறிஸ்துவை பின்பற்றுகிறது போல நீங்களும் கிறிஸ்துவை பின்பற்றுங்கள். போதனா நாங்க பாவம் செஞ்சுக்கிட்டு தான் இருப்போம்.
நீங்கள் என்ன பின்பற்றுங்கள், அரே நீங்கள் என்னை பின்பற்றுங்கள்னு கூட ஒரு இடத்துல சொல்றாரு.
ஆமா, மரணம் வரைக்கும் பாவம் செஞ்சுக்கிட்டு தான் இருப்போம். ஆனா பவுல் சொல்றாரு, நான் அப்படிலாம் இல்லப்பா, நான் கரெக்டா தான் இருந்தேன், அதனால என்ன பின்பற்று. அதே மாதிரி 4ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலையும் கூட அதே தான் திரும்ப சொல்றாரு 1 கொரிந்தியர்ல. இவ்வளவு தைரியமா பவுல் போதிக்கும் போது இவங்க நேர் எதிர்கருத்தா பாவம் செய்யலாம் பாவம் செய்யலாம்னா என்ன நோக்கத்துல சொல்றாங்க, என்ன கருத்துல சொல்றாங்கன்னே புரிஞ்சுக்கிட முடியல. நான் பாருங்க, 1 கொரிந்தியர் 4:16, ஆகையால் என்னை பின்பற்றுகிறார் என்று உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன். அப்போ நான் கிறிஸ்துவ பின்பற்றுறேன். கிறிஸ்து பாவம் செஞ்சாரா? கிறிஸ்து பாவத்துல வாழ்ந்தாரா? அப்ப கிறிஸ்துவை பின்பற்றுனா கிறிஸ்துவ மாதிரி பரிசுத்தராரு. அதனால
பேதுரு சொல்றாருல உங்களுடைய
1 பேதுருல சொல்றாரு, ஆமா, உங்களை அழைத்தவர் பரிசுத்தராக இருக்கிறவர்கள் நீங்கள் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலும் பரிசுத்தராயிருங்கள், நான் பரிசுத்தர் ஆகையால் நீங்களும் பரிசுத்தராய் என்று எழுதியிருக்கிறது. இது எங்க எழுதியிருக்கு? லேவியராகமத்தில் எழுதியிருக்கு. லேவியராகமம் 19:2 எழுதியிருக்கு. அதை தான் இங்க சுட்டி காட்டுறாரு. உடனே பழைய ஏற்பாட்டு கட்டளை கிடையாது அப்படின்னா எதுக்கு பழைய ஏற்பாட்டுல எழுதின கட்டளையை இவங்களுக்கு எழுதணும்? அப்ப பழைய ஏற்பாட்டுல எல்லா கட்டளையும் அழிக்கப்படல, பரிசுத்தத்துக்குரிய கட்டளைகள் இன்னைக்கும் பொருந்தும். இதைத்தான் அவர் எழுதுறாரு. அதை பாருங்க, எழுதி இருக்கிறதே, அது மாதிரி நீ இரு.
பேதுரு வந்து நீங்கள் பரிசுத்தமா இருங்கள்னு சொல்றாரே, அப்ப அவர் பரிசுத்தம் இல்லாம இருந்தாரா? அவர் சொன்னாரா எங்கேயாவது, ஏப்பா நம்ம யாராலையும் அப்படி இருக்க முடியாதுப்பா அப்படின்னு எங்கேயாவது சொல்லி இருந்ததா?
இல்லாம எப்படி சொல்ல முடியும்? சொல்லியிருந்தாதான் சொல்ல முடியாத. நான் பரிசுத்தம் இல்லைன்னா நான் போய் நீ எப்படி சொன்னா அது போலில்ல. அதனால இந்த போதனை முற்றிலும் வேதத்துக்கு.
அதான் யாருமே வேத வசனத்துக்கு எதிராக நம்ம சிந்திக்க கூட முடியாது. ஆனா தங்களுடைய ஒரே ஒரு உபதேசத்தை நிலைநிறுத்துறதுக்காக எந்த அளவுக்கு வேத வசனத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கறத விட, வேத வசனம் போதிக்கிற பாணியை விட துணிகரமா அதுக்கு ஒரு வசனத்தை புரியாம ஒரு மனுஷன் பேசிட்டா பரவாயில்ல, அதுக்கு நேர் எதிரான ஒரு கருத்தை எப்படி எடுத்து வைக்க முடியும் பாருங்க.
ம்
எந்த அளவுக்கு ஒரு துணிகரம்னு பாருங்க.
சரி, அப்படி பார்க்கும்போது ஆனா நீங்க இந்த பாயிண்ட்ல வேற ஏதாவது அவர்கள் போதிக்கிற காரியங்களை ஏதாவது சொல்றீங்களா?
இது நமக்கு ரொம்ப தெளிவா வசனமே இருக்கு, வசனத்தையே காட்டியாச்சு. இப்படி யாரும் போதிக்கல இது வரைக்கும். இல்ல, இது வரைக்கும் இப்படி யாரும் போதிக்கல. வேதமும் போதிக்கல, நமக்கு முன்னால இருந்தவங்களும் போதிக்கல, அப்போஸ்தலரும் போதிக்கல. இவங்க மட்டும்தான் போதிக்காங்கன்னா, இயேசு யாருமே போதிக்கல. நம்ம சர்வீஸ்ல பார்க்கும்போது இது ஒரு புது போதனையா சாத்தான் இப்போ விட்டுருக்கிறான்.
இதனால ஆரம்ப நிலையில இருக்கக்கூடிய அநேகர் இன்றைக்கு பாவம் செய்யறதை குறித்து துணிகரம் கொள்வதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. இதனுடைய விளைவு மிக மிக மோசமா இருக்கிறது என்பதற்காக ஒரு ஜாக்கிரதை நமக்கு வரணும், ஒரு கவனம் வரணுங்கிறதுக்காக நாம பேசிட்டு இருக்கிறோம். சரிண்ணே, இப்போ அப்படி பார்த்தப்ப 1 யோவான் 1வது அதிகாரத்தின்படி பார்த்தா அவர் சொல்றாருல, நம்ம வந்து நமக்குள்ள பாவம் இல்லைன்னா நம்மளை நாம வஞ்சிக்கிறவர்களா இருப்போம். அப்ப நமக்குள்ள பாவம் வருது அப்படிதானே சொல்றாரு. பிராக்டிக்கலா பார்த்தாலும் பாவம் வரதானே செய்யுது.
நம்ம இவங்க
மாம்சத்துக்கு விரோதமாக ஆவியும், ஆவிக்கு விரோதமாக மாம்சமும், நமக்குள்ள பாவம் வரதானே செய்யுது. நமக்குள்ள பாவமே இல்லை அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது இல்லையா? பிராக்டிக்கலா அதானே உண்மை. அப்ப அவங்க சொல்ற பாயிண்ட பார்க்கும்போது கொஞ்சம் ஏற்றுக்கொள்ற மாதிரி இருக்கு இல்லையா ஒரு பக்கத்துல?
இப்போ இவங்க அடுத்து நம்மகிட்ட கேட்கிற மெயின் கேள்வியே அதுதான். நீங்க அதுக்கப்புறம் பாவம் செய்யலையா, பாவம் செய்யாம இருக்கீங்களா, பொய் சொல்றீங்களே அப்படின்னு கேட்காங்க. ஆனா நம்ம வேதம் சொன்னதை தான் சொல்லியிருக்கிறோம். அப்ப வேதம் பொய் சொல்லாது. அப்போ பாவம் செய்யவில்லை என்று வேதம் சொல்வது என்ன அடிப்படையில சொல்லுது, நம்ம என்ன அடிப்படையில பாவம் செய்யலாம் வாழ்றோம் அப்படிங்கிறத பத்தி கொஞ்சம் விளக்கமா சொன்னாதான் புரியும். அதனால நம்ம அடுத்த செய்தியில ரொம்ப தெளிவா இவங்க நம்மளை அடிக்கடி கேட்டிருக்கிற அந்த கேள்விக்கு ஒரு பதில சொல்லிடுவோம்.
Okay okay, praise the Lord, praise the Lord.
Praise the Lord, praise the Lord.